Dharmapuri அடுத்த இலக்கியம்பட்டி ஊராட்சி மக்களின் நீர் ஆதாரமாக இருந்து வரும் பிடமனேரி ஏரியில் சாக்கடை நீர் கலந்து ஆகாய தாமரை ஆக்கிரமித்து துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. விளம்பர திமுக-வினரின் ஆக்கிரமிப்புக்கும் இந்த ஏரி உள்ளாகியிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திமுக ஒன்றிய செயலாளரின் ஆதரவோடு தினந்தோறும் மீன்கள் திருடப்படுவதால் அரசுக்கு 70 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நீர்நிலைகளை பாதுகாப்பதன் அவசியத்தை விளம்பர திமுக அரசு இன்றளவும் உணர்ந்ததாக தெரியவில்லை. இதன் விளைவாக பல்வேறு ஊர்களில் உள்ள விளைநிலங்கள் மற்றும் குடிநீருக்கு ஆதாரமாக விளங்கும் பல ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள் கவனிப்பற்று கிடக்கின்றன. இதற்கு தக்க உதாரணமாக அவலநிலையோடு காட்சியளிக்கிறது Dharmapuri அடுத்த இலக்கியம்பட்டி ஊராட்சியில் உள்ள பிடமனேரி ஏரி. தமிழகத்தில் இலக்கியம்பட்டி ஊராட்சி மிகப்பெரிய ஊராட்சியாகவும் முதன்மை ஊராட்சியாகவும் இருந்து வருகிறது. இந்த ஊராட்சியில் உள்ள பிடமனேரி, விஜெட்டி அள்ளி, மாந்தோப்பு, நெல்லி நகர் உள்ளிட்ட 15 வார்டுகளில் 65,000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு முக்கிய நீர் ஆதாரமாக இலக்கியம்பட்டி ஏரி, பிடமனேரிகள் உள்ளன. இதில் 40 ஏக்கர் பரப்பளவில் உள்ள பிடமனேரி ஏரி 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு நீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. கவனிப்பற்று காணப்படும் பிடமனேரி ஏரியில் பெரும் பகுதியை ஆகாய தாமரைகள் சூழ்ந்துள்ளன. மேலும் விளம்பர திமுகவைச் சேர்ந்த பிரமுகரால் ஏரியில் தண்ணீர் நிற்காத 10 ஏக்கர் பகுதி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஏரியின் நடுவே 2 திறந்தவெளி கிணறுகள் அமைத்து ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஊராட்சி ஒன்றியத்தின் மெத்தன போக்கால் 10 வார்டுகளுக்கும் மேற்பட்ட பகுதிகளிலிருந்து வரும் கழிவுநீர் கலப்பதால் ஏரி சாக்கடை நிறைந்து காணப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க பிளாஸ்டிக் கழிவுகள் நிறைந்த குப்பைகள் கொட்டப்பட்டு குப்பை மேடாக காட்சியளிக்கிறது இந்த ஏரி. பன்றிகள் மேய்ந்து மாசுபாடு ஏற்பட்டு ஏரியிலிருந்து துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் ஏரியை சுற்றி வசிக்கும் மக்கள் நோய் தொற்றுகளுக்கு ஆளாகி அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் திமுக ஒன்றிய செயலாளரின் அச்சுறுத்தல் மற்றும் மிரட்டலால் ஏரியில் மீன் பாசு ஏலம் விடாமல் அவருடைய ஆதரவாளர்கள் சட்டவிரோதமாக மீன்களை பிடித்து விற்பனை செய்து வருவதாகவும் புகார் எழுந்துள்ளது. இதனால் அரசுக்கு 70 லட்சம் ரூபாய்க்கும் மேல் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இங்கே இருக்கின்ற ஏரியில் வந்து முக்கால் பாகம் ஆகாய தாமரை என்பது தண்ணீரை மூடிக்கொண்டிருக்குது. இது வந்து ஒரு 40 ஏக்கர் நிலம். இதில் வந்து தனியார் ஆக்கிரமிப்பு இருக்கிறது. அதே போல் நாங்கள் கடந்த 2024 நவம்பர் மாதம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு மனு கொடுத்தோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு அதிகாரியும் இதை கண்டுகொள்ளவில்லை. கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். அதுவும் இல்லாமல் இந்த ஆர்டிஓ அவங்க வந்து கடந்த ஆண்டு இதே ஏரியில் வந்து ஒரு 50,000 மீன் குஞ்சுகளை வளர்ப்புக்காக விட்டாங்க. ஆனால் அதன் பிறகு ஏரியை ஏலம் விட வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். திமுக தலையிட்டனால் அந்த ஏலம் விடவில்லை. அவங்க வந்து 50,000 குஞ்சு விட்ட பிறகு இன்று வந்து 2-3 போட்டுகளிலே தனியார்கள் நாள்தோறும் மீன் பிடித்து கொண்டு போய் வியாபாரம் செய்கிறார்கள். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 25,000 ரூபாய் அளவுக்கு மீன் பிடிக்கிறார்கள். இதை அரசாங்கமும் கண்டுகொள்ளவில்லை, ஏலமும் விடவில்லை. இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை யார்கிட்ட பேசினாலும் யாரும் சரியான பதில் சொல்வதில்லை. ஏறக்குறைய 65-70 லட்சம் ரூபாய் அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்குது. இதனால் இழப்பு. இதை வந்து எந்த அதிகாரியும் கண்டுகொள்வதில்லை. அதாவது பிடிஓ கிட்ட போனோம், ஆர்டிஓ, அந்த ஆர்டிஓ அம்மாக்கிட்டே போய் சொன்னேன், நீங்கள் தானே ஏலம் மீன் குஞ்சு விட்டீங்க, இதை ஏன் ஏலம் இல்லைன்னு கேட்டால் அந்த அம்மா போய் நீ பிடிஓ பாருண்டாங்க. பிடிஓ பார்த்தா நாங்கள் எழுதி அனுப்பினுங்க, நாங்கள் எங்கே எழுதி அனுப்பலை. இந்த இருக்கிற மாவட்ட நிர்வாகம் கண்டுக்கல, மாவட்ட ஆட்சித்தலைவரும் எதையுமே கண்டுக்கல. அது கூட இருக்கும், கையிட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு விட்டுருவாங்க. அதுக்கு வந்து திமுக காரன் அங்கே ஏஜென்ட்டாக செயல்பட்டுக்கிறான். இந்த மீன் ஏலத்தை ஃபஸ்ட்டு மீன் ஏலத்தை தடுத்ததே அவன் தான்.
பிரச்சினை தொடர்பாக ஊராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் இல்லை என புகார் கூறுகின்றனர் அப்பகுதி மக்கள். எனவே இலக்கியம்பட்டி ஊராட்சி மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஆக்கிரமிப்புகள் மற்றும் குப்பைகளை அகற்றவும், தண்ணீரை சுத்தப்படுத்தவும், மீன்களை ஏலம் விடவும் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த பகுதி, இந்த ஏரியில் தண்ணீர்னால இங்கே ஏறக்குறைய ஒரு 10,000 வீடுகள், ஒரு 5-6 வார்டுகளுக்கு தண்ணீர் ஆதாரமாக விளங்கி கொண்டிருந்த ஏரி. ஆகவே நாங்கள் உடனடியாக இந்த ஆகாய தாமரை அகற்ற வேண்டும், மீன் ஏலம் விட வேண்டும், இந்த ஏரியினுடைய ஆக்கிரமிப்பு பகுதியை அகற்ற வேண்டும். அதே மாதிரி குப்பை பார்த்தீங்கன்னா ரோடு சைடு கொட்டியிருக்காங்க, இந்த குப்பையை உடனடியாக அகற்ற வேண்டும். ஏரி கோடி போகும்போது அந்த தண்ணீருக்கு செல்வதற்கு கால்வாய் சிமெண்ட் இதிலே கால்வாய் கட்ட வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் ஊராட்சி ஒன்றியமும் செய்ய வேண்டும் என்பது இதன் மூலம் தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது மழைக்காலம் துவங்கியுள்ள நிலையில் ஏரியை தூர்வாரி ஆகாய தாமரையை அகற்றினால் Dharmapuri நகர மக்கள் பொழுதுபோக்குவதற்கு படகு சவாரி செய்யவும் பறவைகள் தங்குவதற்கும் ஏதுவாக இருக்கும். எனவே வெற்று விளம்பரங்களுக்கு முக்கியத்துவம் தரும் விளம்பர திமுக அரசு கொஞ்சம் மக்கள் நலனிலும் அக்கறை காட்ட வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.